மரணத்திற்குப் பின் 24 மணி நேரத்தில் ஆத்மா ஏன் வீட்டிற்கு திரும்புகிறது? நண்பர்களே, கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளபடி ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆத்மா 24 மணி நேரத்தில் மீண்டும் வீட்டிற்கு திரும்புகிறது. மரணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆத்மா பௌதீக உடலை விட்டு வெளியேறி நுண்ணிய வடிவத்தில் அவர் வாழ்க்கையின் கடைசி நேரத்தை எங்கு கழித்தாரோ அந்த இடத்தில் சுற்றித் திரிகிறது. தனது உடலை எங்கு துறந்தாரோ அங்கே சுற்றுகிறது. ஏனெனில் அவன் தனது உலக ஆசைகளில் சிக்கியிருக்கிறான். நண்பர்களே, தான் பௌதீக உடலை இந்த உலகத்திலிருந்து துறந்துவிட்டான் என்பதை அவன் உணரவில்லை. ஆத்மா தனது அன்புக்குரியவர்களின் நினைவால் வேதனைப்படுகிறது. அவனது உறவினர்கள் அவனை தங்கள் பக்கம் ஈர்க்கிறார்கள். ஆத்மா மீண்டும் தனது உடலுக்குள் நுழைய முயற்சிக்கிறது. மீண்டும் மீண்டும் உடலுக்குள் நுழைய முயற்சிக்கிறது. ஆனால் இந்த உலகத்தை விட்டுவிட்டோம் என்பதை அது உணரவில்லை. இந்த உலகத்தை விட்டுச் செல்வது மிகவும் வேதனையாக இருக்கிறது. பின்னர் யமதூதர்கள் அல்லது தேவதூதர்கள் அவனது செயல்களுக்கு ஏற்ப அவனது ஆத்மாவை அழைத்துச் செல்ல வருகிறார்கள். 24 மணி நேரத்திற்குள் ஆத்மா யமராஜனின் முன் நிறுத்தப்படுகிறது. அங்கு சித்திரகுப்தன் அவனது செயல்களின் கணக்குகளை எழுதுகிறான். அவனது செயல்களின் கணக்குகளை எழுதிய பிறகு 24 மணி நேரத்திற்குப் பிறகு ஆத்மா மீண்டும் யமதூதர்களால் பூமிக்கு அனுப்பப்படுகிறது. அங்கு அவனது குடும்பத்தினர் அவனை அழைக்கிறார்கள். இந்த பயணம் ஆத்மாவின் செயல்களுக்கு ஏற்ப மிகவும் வேதனையாகவோ அல்லது ஊக்கமளிப்பதாகவோ இருக்கும். அன்பான நண்பர்களே, இந்து மதத்தின் 18 மகா புராணங்களில் ஒன்றான கருட புராணம் மனிதனின் பிறப்பு, இறப்பு முதல் ஆத்மா தொடர்பான அனைத்து விஷயங்களையும் விரிவாகத் தெரிவிக்கிறது. எனவே கருட புராணத்தின் அந்த ஞானம் நிறைந்த விளக்கத்திலிருந்து தொடங்குவோம். மனிதன் இறந்த பிறகு அவனது ஆத்மா 24 மணி நேரத்தில் ஏன் வீட்டிற்கு திரும்புகிறது என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். நமது சேனலான புனித பாதையில் உங்களை வரவேற்கிறோம். நண்பர்களே, கருட புராணத்தின் இந்த ஞானம் நிறைந்த விளக்கத்தில் நீங்கள் மூழ்கிவிடும் முன் இந்த வீடியோவை பாதியிலேயே பார்க்கும் தவறைச் செய்யாதீர்கள். ஏனெனில் இது கருட புராணத்தின் மர்மமான விளக்கம். இதை கேட்ட பிறகு உங்கள் வாழ்க்கையிலிருந்து மரண பயம், பேராசை, கோபம், மயக்கம் அனைத்தும் நீங்கும். கருட புராணத்தில் எந்த ஒரு நபரும் கருட புராணத்தின் வார்த்தைகளை பாதியிலேயே கேட்கக்கூடாது என்று ஸ்ரீ ஹரி கூறியுள்ளார். ஏனெனில் பாதி அறிவு எப்போதும் விஷத்திற்கு சமம். எனவே இந்த வீடியோவை நிறுத்தாமல் கடைசி வரை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கருத்துப் பெட்டியில் ஓம் நமோ நாராயணா என்று எழுதி கடவுளுக்கு உங்கள் நன்றியை தெரிவியுங்கள். நண்பர்களே, கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளபடி ஒருவர் இறந்த பிறகு அவரது பௌதீக உடலில் இருந்து வெளியேறும் நுண்ணிய ஆத்மா 24 மணி நேரத்திற்குள் மீண்டும் தனது குடும்பத்தினரிடம் வீட்டிற்கு திரும்புகிறது.
ஏனெனில் அந்த நுண்ணிய ஆத்மா தனது குடும்பத்தினரின் மற்றும் உலக ஆசைகளின் பிணைப்பில் சிக்கியிருக்கிறது. அந்த ஆத்மா 10 நாட்கள் வரை தனது குடும்பத்துடன் சுற்றித் திரிகிறது. அன்பான நண்பர்களே, குடும்பத்தினர் சடங்குகள் செய்யும் போதுதான் அந்த ஆத்மா திருப்தி அடைகிறது. அப்போதுதான் அது இந்த உலகத்தை விட்டு தனது புதிய பயணத்திற்கு புறப்படுகிறது. அன்பான நண்பர்களே, கருட புராணம் என்பது இந்து மதத்தின் ஒரு புனித நூலாகும். இது மனிதனின் பிறப்பு மற்றும் இறப்பு முதல் மனிதன் தனது தற்போதைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பது வரை அனைத்தையும் கற்பிக்கிறது. அன்பான நண்பர்களே, மரணத்திற்கு பின் 24 மணி நேரத்தில் ஆத்மா ஏன் வீட்டிற்கு திரும்புகிறது என்பதையும் அதற்கு பின்னால் உள்ள ஆன்மீக மர்மம் என்ன என்பதையும் ஒரு கதையின் மூலம் இன்று நாம் தெரிந்து கொள்வோம். இது கருட புராணம் மற்றும் ஸ்கந்த புராணத்தின் மூலம் கூறப்பட்டது. பிரபஞ்சத்தின் படைப்பாளரான பிரம்மா முனிவர் நாரதருக்கு கூறியதை இன்று நாம் உணர்வுபூர்வமான கதையாக அறிந்து கொள்வோம். அன்பான நண்பர்களே, ஒரு காலத்தில் பிரம்மலோகத்தில் படைப்பாளரான பிரம்மா தனது இருக்கையில் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது நாரதர் நாராயணா நாராயணா என்று ஜெபித்தபடி அங்கு வந்தார். அவர் மரியாதையுடன் வணங்கி, பிரபஞ்சத்தின் படைப்பாளரான பிரம்மதேவா, என் மனதில் ஒரு கேள்வி உள்ளது. அது என் மனதை மிகவும் வருத்தப்படுத்துகிறது. என் கேள்விக்கு நீங்கள் பதில் அளிப்பீர்களா? பிரபுவே, ஒவ்வொரு உயிரினத்தின் வாழ்வு, இறப்பு, ஆத்மாவின் உருவாக்கம் அல்லது ஆத்மாவின் மறுபிறப்பு அனைத்தும் உங்கள் கைகளில்தான் உள்ளன. பிரபுவே, ஒருவர் இறந்த பிறகு 24 மணி நேரத்தில் ஆத்மா ஏன் தனது குடும்பத்தினரிடம் திரும்புகிறது என்பதை நான் அறிய விரும்புகிறேன். தனது அன்புக்குரியவர்களின் நினைவுகள் அவனை வாட்டுகிறதா அல்லது இது இயற்கையின் விதியா என்று கேட்டார்.
நாரதரின் வார்த்தைகளை கேட்ட பிரம்மதேவர் புன்னகைத்து, தேவமுனிவர் நாரதரே, உங்கள் கேள்வி மிகவும் சிறப்பானது மற்றும் முக்கியமானது. இது ஒவ்வொரு மனித இனத்திற்கும் அவர்களின் பிறப்பு, இறப்பு மற்றும் மறுபிறவி ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்துள்ளது என்றார். பின்னர் பிரம்மதேவர், நாரதரே, நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்லப் போகிறேன். அது உங்கள் கேள்விக்கு பதிலளிப்பது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மனிதனுக்கும் எச்சரிக்கையாகவும் உத்வேகமாகவும் இருக்கும். மனிதன் தனது மரணத்தின் உண்மையை புரிந்து கொள்ளத் தவறுகிறான். இந்த கதையை கடைசி வரை கவனமாக கேளுங்கள் என்றார். பிரம்மதேவர், நாரதரே, இது கருட புராணத்தின் உணர்வு பூர்வமான கதை. இந்த கதையை பாதியிலேயே கேட்பது அறியாமை. ஏனெனில் பாதி அறிவு எப்போதும் விஷத்திற்கு சமம். கலியுகம் நிறைந்த இந்த உலகில் இந்த கதையை கடைசி வரை கவனமாக கேட்டு புரிந்து கொள்பவரின் வாழ்க்கையில் உள்ள பேராசை, கோபம், மயக்கம் ஆகியவை முடிவுக்கு வரும். இந்த உலகம் ஒரு மாயவலை. இந்த உலகில் நடக்கும் அனைத்தும் இயற்கையின் விளைவு என்றார்.
பின்னர் நாரதர், பிரபுவே, அந்த கதையை கடைசி வரை கவனமாக கேட்டு புரிந்து கொள்வேன். நீங்கள் உறுதியாக அந்த கதையை சொல்லுங்கள் என்றார். பின்னர் பிரம்மதேவர் அந்த கதையை சொல்லத் தொடங்கினார். பிரம்மதேவர் கூறினார், நாரதரே, பழங்காலத்தில் வீரசிங் என்ற ஒரு ராஜா இருந்தார். அவர் மிகவும் நேர்மையானவர். தனது மக்களின் பொறுப்புகளை நன்கு அறிந்தவர். அவர் தனது ராஜ்யத்தை தர்மத்தின்படி ஆட்சி செய்தார். அவர் எப்போதும் புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் ஒரு நாள் அவர் திடீரென்று இறந்துவிட்டார். ராஜாவின் மரணச் செய்தி கேட்டு அவரது குடும்பமும் ராஜ்யத்தின் மக்களும் துக்கத்தில் மூழ்கினர். ராஜாவின் மரணத்திற்குப் பிறகு அவரது ஆத்மா அழிந்து போகும் உடலை விட்டு வெளியேறியது. பின்னர் பிரம்மதேவர் கூறினார், நாரதரே, ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆத்மா உடலை விட்டு வெளியேறுகிறது. ஆனால் அது தனது உலக பந்தங்களிலிருந்து விடுபடவில்லை. அது தனது உலக ஆசைகளின் மாய வலையில் சிக்கியிருக்கிறது. உலக ஆசைகளின் காரணமாக அது தனது வீடு, குடும்பம் மற்றும் அன்புக்குரியவர்கள் அருகிலேயே சுற்றித் திரிகிறது. ராஜா வீரசிங் இறந்த பிறகு அவரது ஆத்மா உடலை விட்டு வெளியேறியது. ஆனால் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு காட்சியையும் நுண்ணிய வடிவத்தில் பார்த்து கொண்டிருந்தது. அவரது குடும்பத்தினர் அவருக்காக அழுவதையும் கூச்சலிடுவதையும் பார்த்த ஆத்மா அவர்களை தடுக்க முயற்சிக்கிறது. ஆனால் யாரும் அதை கேட்கவில்லை. இந்த உலகம் நிலையற்றது, இது ஒரு மாய விளையாட்டு என்பதை எனது குடும்பத்தினர் ஏன் புரிந்து கொள்ளவில்லை? நான் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று ராஜாவின் ஆத்மா நினைத்தது. ஆனால் ராஜாவின் ஆத்மாவை அவரது குடும்பத்தினர் தங்கள் பக்கம் இழுத்துக் கொண்டிருந்தனர். அன்பான நண்பர்களே, பின்னர் கடவுள் பிரம்மா கூறினார், நாரதரே, ஆத்மா 24 மணி நேரத்திற்குப் பிறகு தனது வீட்டிற்கு திரும்ப வேண்டியிருக்கிறது. ஏனெனில் அது தனது உலக மற்றும் குடும்ப ஆசைகளில் சிக்கியிருக்கிறது. அவரது ஆத்மாவை குடும்பத்தினர் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது அவரது மோட்சத்திற்கு தடையாக இருக்கிறது. அவரால்
தன்னை தடுக்க முடியவில்லை. 24 மணி நேரத்திற்குப் பிறகு ராஜாவின் ஆத்மா தனது குடும்பத்தினரிடம் வந்தபோது அவரது குடும்பத்தினர் அவரது மனைவி கண்ணீருடன் இருப்பதை கண்டார். அவரது மனைவி மீண்டும் மீண்டும், ராஜாவே, எங்களை ஏன் விட்டுச் சென்றீர்கள்? எங்கள் நிலை என்னவாகும் என்று கூறிக்கொண்டிருந்தார். அவரது மகன் தனது தாயிடம், அம்மா, அப்பா ஏன் பேசவில்லை? அவர் ஏன் எழவில்லை? அப்பா எங்களை ஏன் விட்டுச் சென்றார்? அவர் இனி வரமாட்டாரா என்று கேட்டான். இதை பார்த்த ராஜாவின் ஆத்மா மிகவும் உணர்ச்சி வசப்பட்டது. இந்த உடல் அழியக்கூடியது, இந்த உலகம் ஒரு மாற்றத்தின் விளையாட்டு, ஆத்மா அழியாதது, அது ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலுக்குள் நுழைகிறது என்பதை நான் அவர்களுக்கு விளக்க முடிந்தால் நன்றாக இருக்கும் என்று அவர் நினைத்தார்.
அன்பான நண்பர்களே, பின்னர் பிரம்மா கூறினார், நாரதரே, இந்த காட்சி ஆத்மாவிற்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. என் குடும்பத்தை இந்த நிலையில் விட்டுச் செல்லும் அளவுக்கு நான் பலவீனமாக இருந்தேனா? நான் சென்ற பிறகு எல்லாம் முடிந்துவிடுமா என்று ராஜாவின் ஆத்மா நினைத்தது. 24 மணி நேரத்திற்குப் பிறகு ராஜாவின் ஆத்மா தனது வீட்டிற்குள் நுழைந்த போது, தனது குழந்தைகளுடன் விளையாடிய இடங்கள், ராஜ்யத்தின் அரியணையில் அமர்ந்து மக்களுக்கு நீதி வழங்கிய இடங்கள், தனது ராணி மற்றும் குழந்தைகளுடன் மகிழ்ச்சி, துக்கம் என அனைத்தையும் பகிர்ந்து கொண்ட இடங்கள் என வீட்டின் ஒவ்வொரு இடத்திலும் சுற்றித் திரிந்தது. ஒவ்வொரு பொருளும் அவரை தன் பக்கம் இழுத்தது. ராணியையும் தனது மகனையும் தனது இருப்பை உணர வைக்க ராஜாவின் ஆத்மா மீண்டும் மீண்டும் முயன்றது. ராணியிடம் சென்று மெதுவாக, அன்பே, நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். உனது இந்த அழுகை என்னை பலவீனப்படுத்துகிறது. இந்த உலகத்திலிருந்து மோட்சம் பெற எனக்கு உதவுங்கள் என்று கூறினார். ஆனால் அவரது குரல் ராணிக்கு கேட்கவில்லை. தனது மகனின் தலையில் கையை வைத்து, மகனே, இந்த உலகம் ஒரு பயணம். ஒவ்வொரு ஆத்மாவும் இதை விட்டுச் செல்ல வேண்டும். என் இல்லாமலும் நீ வலுவாக இருக்க முடியும் என்று கூறினார். ஆனால் அவரது மகன் அவரது குரலை கேட்கவில்லை. பின்னர் ஆத்மா விரக்தியுடன் தனது குடும்பத்தினரை பார்த்து, இது என் மயக்கமா? இது என்னை உலக ஆசைகளில் கட்டுகிறதா? அல்லது அவர்களது கண்ணீரா? இது என்னை அழுது கூப்பிடுகிறதா என்று கேட்டது. நாரதர் இப்போது மரணத்திற்குப் பின் 24 மணி நேரத்தில் ஆத்மா ஏன் வீட்டிற்கு திரும்புகிறது என்பதை புரிந்து கொண்டார். பின்னர் நாரதர் கடவுள் பிரம்மதேவரை வணங்கி ராஜாவின் உடல் இருந்த ராஜ்ய அரண்மனைக்கு விரைந்தார். அவரது ஆத்மா அங்கு சுற்றித் திரிந்தது. நாரதர் அங்கு சென்ற பிறகு சூழ்நிலை புனிதமாகவும் தூய்மையாகவும் மாறியது. அவர் ராஜாவின் ஆத்மாவை நுண்ணிய வடிவத்தில் பார்த்து, ராஜாவே, உங்கள் மயக்கமே உங்கள் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. இது உங்கள் மோட்சத்திற்கு இடையூறாக இருக்கிறது. ராஜாவே, இந்த உலகம் செயல்களின் வட்டம். உங்கள் உடல் நிலையற்றது. அது இந்த உலகத்தின் ஒரு பகுதி அல்ல. உங்கள் ஆத்மா இந்த மயக்கத்தை விட்டுவிட்டு முன்னேற வேண்டும். ஆனால் உங்கள் அன்புக்குரியவர்களின் மயக்கம் உங்களை தடுத்து உங்கள் செயல்களை செய்ய விடாமல் தடுக்கிறது என்றார். பின்னர் நாரதர் ராஜாவின் குடும்பத்தினருக்கு விளக்க தனது வீணையை எடுத்து கருட புராணத்தின் ஸ்லோகங்களை விளக்கத் தொடங்கினார். ராஜாவே, ஆத்மா அழியாதது. இதற்கு அழிவு இல்லை. இது மனிதனின் மரணத்திற்குப் பிறகு ஆத்மாவின் பயணம். இந்த உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் இதை விட்டுச் செல்ல வேண்டும். மரணம் ஒரு நாடகம். இது ஆத்மா மோட்சம் பெறும் செயல்முறை என்றார்.
நாரதரின் வார்த்தைகளைக் கேட்ட ராணியும் ராஜாவின் மகனும் அமைதியானார்கள். நாரதர் ராணிக்கு விளக்கினார். ராணியே, உங்கள் துக்கம் ராஜாவின் ஆத்மாவிற்கு இடையூறாக இருக்கிறது. நீங்கள் அவரை உண்மையாக நேசித்தால் அவரது மோட்சத்திற்காக கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் இந்த மயக்கம் ஆத்மாவை உங்கள் பக்கம் இழுக்கிறது. இது அவரது மோட்சத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றார். நாரதர் முனிவரின் வார்த்தைகளைக் கேட்ட ஆத்மா, ராஜாவே, இந்த உலகம் ஒரு மாற்றத்தின் விளையாட்டு என்பதை நான் இப்போது புரிந்து கொள்கிறேன். மரணம் ஒரு உலக நாடகம். இந்த மயக்கத்திலிருந்து விடுபட்டு கடவுளை நோக்கி நகர்வது எனது ஆத்மாவின் நோக்கம். அப்போதுதான் எனக்கு மோட்சம் கிடைப்பதில் தடைகள் இருக்காது. ஆனால் எனது அன்புக்குரியவர்களின் கண்ணீர் என்னை நிறுத்தி மோட்சம் பெறுவதை தடுக்கிறது. நான் இனி என் குடும்பத்தை பார்க்க முடியுமா என்று கேட்டது. பின்னர் நாரதர் முனிவர் புன்னகைத்து, ராஜாவே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சம்பாதித்த அன்பும் மரியாதையும் எப்போதும் இந்த உலகில் உங்கள் குடும்பத்தினருடன் இருக்கும். நீங்கள் அவர்களை நுண்ணிய வடிவத்தில் பார்க்க முடியும். ஆனால் இப்போது நீங்கள் உங்கள் பயணத்தை தொடங்க வேண்டும் என்றார். ராஜாவின் ஆத்மா தனது குடும்பத்தினரை கடைசியாக பார்த்தது. ராணியின் மற்றும் மகனின் தலையில் கை வைக்க முயன்றது. ஆனால் முடியவில்லை. ஆத்மா கூறியது, அன்பே, உங்கள் கண்ணீர் என்னை நிறுத்தியது. ஆனால் உங்கள் மன அமைதி என்னை விடுவித்தது. எனது அன்பு எப்போதும் உங்களுடன் இருக்கும். இப்போது எனக்கு விடை கொடுங்கள் என்றது. ராணி அழுது கொண்டே, சுவாமி, இந்த உலகம் ஒரு தற்காலிக நிறுத்தம். இது ஒரு மாற்றத்தின் வட்டம் என்பதை நான் இப்போது புரிந்து கொள்கிறேன். நான் உங்களை நிறுத்த மாட்டேன். உங்கள் ஆத்மாவின் அமைதிக்காக நான் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன் என்றார். பின்னர் நாரதர், ஆத்மாவே, இப்போது உலகம் மற்றும் பௌதீக மயக்கத்தை விட்டுவிட்டு உங்கள் மோட்ச பயணத்திற்கு புறப்படுங்கள். இந்த உடல் உலகின் நிலையற்ற பகுதி. இப்போது உங்கள் குடும்ப மயக்கத்தை விடுங்கள் என்றார். நாரதரின் வார்த்தைகளை கேட்ட ஆத்மா, உங்கள் வார்த்தைகளின் மூலம் எனக்கு ஞானம் கிடைத்தது. இப்போது இந்த உலக பந்தங்களிலிருந்து விடுபட்டு எங்கள் செயல்களின் பலனை அனுபவித்து மோட்சம் பெற முன்னேறுவேன். எனக்கு ஆசி வழங்குங்கள் என்றது. அன்பான நண்பர்களே, இப்போது நாரதர் ராஜாவின் குடும்பத்தினருக்கு விளக்கினார். ராஜாவே, ஆத்மாவின் மோட்சத்திற்காக நீங்கள் அவரது சடங்குகளைச் செய்ய வேண்டும். அவரது இறுதிச் சடங்குகளைச் செய்ய வேண்டும். அப்போதுதான் அவருக்கு மோட்சம் கிடைக்கும். அப்போதுதான் அவர் இந்த உலகத்திலிருந்து மோட்சம் பெறுவார் என்றார். பின்னர் நாரதர் கூறினார், ராஜாவே, அவரது அமைதிக்காக நீங்கள் கருட புராணத்தை படிக்க வேண்டும். வழிபாடு மற்றும் சடங்குகளைச் செய்ய வேண்டும். பிண்டதானம் மற்றும் சிராத்தம் செய்வதன் மூலம் ஆத்மா திருப்தி அடைகிறது. இந்த செயல்கள் ஆத்மாவின் மோட்சத்திற்கான பாதையை உருவாக்குகின்றன. இது அவரது ஆத்மா அலைவதை தடுக்கிறது என்றார்.
அன்பான நண்பர்களே, ராஜாவின் குடும்பத்தினர் நாரதரின் வார்த்தைகளை உறுதியாக ஏற்றுக்கொண்டனர். ராஜாவின் ஆத்மாவின் மோட்சத்திற்காக அவரது சிராத்தம் மற்றும் பிண்ட தானம் செய்தனர். கருட புராணத்தை படித்தனர். வழிபாடு மற்றும் சடங்குகள் செய்தனர். ஹோமம் செய்தனர். அதன் பிறகு ஆத்மா வீட்டை விட்டு யமலோக பயணத்திற்கு புறப்பட்டது. அது எப்போதும் குடும்பத்தினரிடம் இருந்து விடை பெற்றது. அன்பான நண்பர்களே, இந்த கதை நமக்கு மரணம் என்பது வாழ்க்கையின் ஒரு பயணம் என்பதை உணர்த்துகிறது. நமது ஆத்மா அழியாதது. அது ஒருபோதும் இறப்பதில்லை. மனிதனின் மரணத்திற்குப் பின் 24 மணி நேரத்தில் ஆத்மா வீட்டிற்கு திரும்புகிறது. ஏனெனில் அவரது குடும்பத்தினர் அவரை அழைக்கிறார்கள். குடும்பத்தினரின் அழுகை அவரை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. இந்த நிலையற்ற உலகத்தை விட்டுவிட்டோம் என்பதை புரிந்து கொள்வது அவ்வளவு எளிதானது அல்ல. இந்த நேரம் ஆத்மாவிற்கு மிகவும் வேதனையானது. இந்த உலகம் ஒரு மாற்றத்தின் வட்டம். அன்பான நண்பர்களே, கருட புராணம் நமக்கு இந்த வாழ்க்கை நமது செயல்களின் பலன் என்று கற்பிக்கிறது. ஒவ்வொரு உயிரினத்தின் வாழ்க்கையும் நிலையற்றது என்பதை புரிந்து கொள்ள இந்த நூல் நமக்கு உத்வேகம் அளிக்கிறது. இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு கடவுளுடன் இணைய வேண்டும். அன்பான நண்பர்களே, கருட புராணம் என்பது இந்து மதத்தின் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்றாகும். இது நம் வாழ்க்கையை சரியான திசையில் கொண்டு செல்ல ஞானத்தை வழங்குகிறது. மனிதனின் பிறப்பும் இறப்பும் உலக பந்தங்களின் மயக்கம் என்பதை இது கற்பிக்கிறது. இந்த நூல் வாழ்க்கை மற்றும் இறப்பின் ரகசியங்களை மட்டும் வெளிப்படுத்துவதில்லை. ஆனால் மனிதன் தனது வாழ்க்கையை எப்படி சரியான திசையில் கொண்டு சென்று வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற முடியும் என்பதையும் விளக்குகிறது. அன்பான நண்பர்களே, கருட புராணம் என்பது இந்து மதத்தின் ஒரு நூல். இது மனிதனின் பிறப்பு, இறப்பு முதல் தற்போதைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பது வரை அனைத்தையும் விரிவாக விளக்குகிறது. அன்பான நண்பர்களே, வாழ்க்கை என்பது ஒரு அரிய வாய்ப்பு. அதை சரியான திசையில் கொண்டு சென்று ஆத்மாவை மோட்சத்தை நோக்கி நகர்த்தலாம். மனிதனின் மரணத்திற்கு பின் 24 மணி நேரத்தில் ஆத்மா தனது குடும்பத்தினரிடம் வருகிறது. ஏனெனில் அது சில நாட்கள் நுண்ணிய வடிவத்தில் தனது குடும்பத்தினருடன் இருக்க விரும்புகிறது. ஆத்மாவின் 13வது சடங்கு நடந்த பிறகு அது இந்த உலகத்திலிருந்து விடுபட்டு தனது இறுதிப் பயணத்திற்கு புறப்படுகிறது. அன்பான நண்பர்களே, நன்றி. கருட புராணம் மூலம் கூறப்பட்ட அனைத்து விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு உண்மையான பாதையில் நடக்கவும். இந்த உலகம் ஒரு மயக்க வலை. இது வாழ்க்கையின் விடுதலைக்கு தடையாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை உண்மை மற்றும் தர்மத்தின் பக்கம் கொண்டு செல்லுங்கள். இதனால் வரவிருக்கும் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும். அன்பான நண்பர்களே, வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கருத்துக்களில் எழுதுங்கள். ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களை உடனடியாக வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.